ஹை ப்ரோட்டீன் கண்டென்ட் இருக்கிற deoiled rice brand. Agri background இருக்கிறதுனால இந்த வீட்டுக்கு ஒரு மாடாவது இருக்கும். அவருடைய ஃபுல் சப்போர்ட் மூலமாக தான் நான் ஸ்டார்ட் பண்ணவே முடிஞ்சது. சத்து ஃபுல்லாகவே மாட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக போய் சேர்ந்துருச்சு. மாட்டு பண்ணைகள் நிறையா இருக்குது. இன்னும் மில்க்னுடைய குவான்டிட்டி வேர்ல்டு ஃபுல்லாகவே மில்க்னுடைய குவான்டிட்டி அதிகமாக, ஏன்னா அது ஒரு good source of protein, energy எல்லாமே. மாட்டினுடைய ஹெல்த்தும் ப்ளஸ் வந்து மக்களினுடைய ஹெல்த்தும் பார்க்கணும். மில்க்னுடைய குவான்டிட்டி லோகாகாமல் அதிகமாக கொடுக்கணும். டுவெண்ட்டி டூ பர்சன்டேஜ் ப்ரோட்டீன் வந்து ஒரு மாட்டுக்கு தேவையான ப்ரோட்டீன்.
நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தகவல் பார்த்தீங்கன்னா,
இதில் வந்து ஒரு அஞ்சு வகையான கை மாதிரி இருக்குங்க.
ம்
நார்மலாக பல்வரைசர் மிஷின் சொல்லுவாங்க. டிஆயில் ரைஸ் பிராண்டில் வந்து கிரானுல்ஸ் இருக்குங்க. தண்ணிக்குள்ளே போடுறோம் அப்படின்னா ஒரு இருபது செகண்ட்குள்ளே அதன் அது வந்து கரைஞ்சிடணும். நம்ம ரொம்ப நைஸாக யூஸ் பண்ணுறப்ப அதனுடைய தன்மை வந்து ரொம்ப கடினமாகி கரையாது. எல்லாமே இது வழியாக தான் அந்த மிக்சருக்குள்ளே போகும். இதுதான் மிக்சர் மிஷின் சொல்லுவாங்க. ஒரு பேட்சுக்கு ஒரு டன் வரைக்கும் நாங்கள் மிக்ஸ் பண்ணுவோம். இது மொலாசஸ் சொல்லுவாங்க சார். எனர்ஜி காம்போனன்ட் இருக்குது. குச்சி மாதிரி வராதுங்க, வெறும் மேஷாக தான் இருக்கும். எல்லா ரா மெட்டீரியல்ஸும் ட்ரையாக போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணுறப்ப பைப் லைன் மூலமாக பம்பு மூலமாக உள்ளே போய் மிக்சரோட அந்த ரா மெட்டீரியல்ஸோட மிக்ஸ் ஆகும். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் நல்லா மிக்ஸ் ஆகும். இந்த கன்வேயர் மூலமாக அந்த ஸ்டோரேஜ் டேங்க்கு போகும். அதுக்காக தான் இந்த ஸ்டோரேஜ் டேங்க் வச்சிருக்கிறது. இதுலேருந்து இந்த ஸ்டோரேஜ் டேங்க் வந்து இந்த கன்வேயர் மூலமாக இந்த கண்டிஷனரில் போடுவாங்க. கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு நுண்கிருமிகள் இருக்கும். அதை வந்து நாம் அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கண்டிஷனிங். பாய்லர்லேருந்து வெறும் ஸ்டீம் மட்டும் வரும். இதில் நம்ம ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி செல்சியஸில் ஒரு பர்டிகுலர் ஒரு ஃபார்முலா இருக்குங்க, என்டிடிபி. அதாவது அந்த ஸ்டோரேஜ் டேங்க்கும் இந்த கண்டிஷனிங்க்கும் அந்த ஸ்டீம் வேகிற டைம் பார்த்தீங்கன்னா வெறும் தேர்ட்டி செகண்ட்ஸ் தான். களி மாதிரி ஆகி நல்ல குவாலிட்டியில் வராதுங்க. இதுதான் மெயின் மிஷின் சார். ஹீட்டாக தான் வரும். அப்படியே பேக்கேஜிங் பண்ண முடியாது. நம்ம கூலருக்கு கொண்டு போவோம். அது ஒரு ஸ்டோரேஜ் டேங்க், வேக்கம் மாதிரி அந்த டைப் ஆஃப் ஏர் ப்ளோயர். மாட்டுக்கு வந்து அதனால நிறைய ப்ராப்ளங்கள் வரும். சைடில் இந்த மாதிரி மா அந்த மேஷும் வரும். இப்படி சாப்பிட்டோம் அப்படின்னாங்க சார், அதிகமாக கசப்புத்தன்மை இருக்குது அப்படின்னா அதில் யூரியா கெமிக்கல் அதிகமாக யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற அர்த்தம். ஆனால் எங்களோடது பார்த்தீங்கன்னா ஸ்வீட் சால்ட் அந்த துவர்ப்பு தன்மை ட்ரையாக கொடுக்குறப்ப அதனோட பெனிஃபிட் ஃபுல்லாக மாட்டுக்கு போய் சேரும். Add on rumen support use பண்ணுற விர்பேக் கம்பெனியினோட செனை பிடிக்கிற கம்ப்ளைண்ட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வராது.
மாட்டுக்கு தீவனமான பெல்லட்ஸ் வந்து எப்படி தயார் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு இடத்தை நோக்கி தான் நம்ம வந்திருக்கோங்க. இங்க ஒரு சின்ன தொழிற்சாலை இருக்கு. அந்த தொழிற்சாலையில வந்து பெல்லட்ஸ் வந்து நேரடியாக தயாரிக்கிறது எப்படி அப்படிங்கிற ஒரு வீடியோ பதிவு தான் நீங்க இன்னைக்கு பார்க்க போறீங்க. மேடம் வணக்கங்க மேடம்.
வணக்கம் சார்.
மேடம், உங்களை பத்தி ஒரு சிறிய அறிமுகம்.
என்னோட பேர் சௌபாக்கியா, என்னோட கணவர் பெயர் ராஜா. நான் பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில் படிச்சிருக்கேன். நான் வந்து யூபிஎஸ்சி அந்த மாதிரி எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ பேபிஸ் இருக்கிறதுனால என்னால் அதை கன்டினியூ பண்ண முடியாததுனால கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து மாட்டு தீவனம் கம்பெனி நடத்திட்டு இருக்கோம் வெற்றிகரமாக. எங்களுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு குவாலிட்டி மட்டும்தான் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். வேற மற்ற எந்த குவாலிட்டியும் நாங்கள் கொடுக்கறதில்ல. முக்கியமான சிறப்பம்சம் எங்களோடது பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் பேஸ்டு, எந்த ஒரு கெமிக்கலும் ஆட் பண்ணாமல் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். அதே இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் யூரியா இல்லாத தீவனமாக நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். அதுதான் எங்களுடைய மெயின் சிறப்பு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா எல்லாமே அதிக புரோட்டீன் இருக்கிற ரா மெட்டீரியல்ஸாக தான் யூஸ் பண்ணுறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா சோயாபீன் மீல் எல்லாமே நாங்கள் வந்து பர்டிகுலராக செலக்ட் பண்ணி என்னென்ன ஸ்டேட்டில் என்னென்ன ஹை குவாலிட்டி இருக்கிற ரா மெட்டீரியல் செலக்ட் பண்ணி பை பண்ணி அந் அதை அதை பேஸ் பண்ணி தான் நாங்கள் மெட்டீரியல் வந்து எல்லாமே யூஸ் பண்ணி ப்ரொடக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் எங்களோட ஃபீடு பார்த்தீங்கன்னா நல்ல ரிசல்ட்டு தான் கிடைச்சிருக்குங்க. எஸ்கேஎம் கிருஷி மில்க் மோர் போட்டிருந்தவங்க கூட அவங்கள விடமே எங்களோடது பெட்டராக இருக்குது. மாடுனோட ஹெல்த் வைஸ் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் செனப்பிடிக்கிற ப்ராப்ளம் அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் இது வந்து கண்ணுக்குட்டிகளுக்கும் கொடுக்கலாம், ஆட்டுக்கும் கூட எல்லாருமே எடுத்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, வெறும் மாடு மட்டும் இல்லாமல். இதுதான் எங்களோட மெயின் சிறப்பு. யூரியா இல்லாமல் எல்லா ரா மெட்டீரியல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் பேஸில் ஹை குவாலிட்டி ப்ரோட்டீன் இருக்கிற ரா மெட்டீரியல்ஸை யூஸ் பண்ணி டுவெண்ட்டி டூ பர்சன்டேஜ் இருக்கிற மாட்டு தீவனம் வந்து நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். டுவெண்ட்டி டூ பர்சன்டேஜ் ப்ரோட்டீன் இருக்குது, டுவெல் பர்சன்டேஜ் ஃபைபர் கண்டென்ட் இருக்குது, three percentage fat content, calcium பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்குது. அதே மாதிரி எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் எங்களோட ஃபீட் யூஸ் பண்ணுறப்ப அந்த மாதிரி டாக்ஸிமினேட்டர் அது எல்லாமே வந்து ஹை குவாலிட்டி ஃபாரின்லேருந்து பை பண்ணுற அந்த டாக்ஸிமினேட்டர் யூஸ் பண்ணி தான் நாங்கள் ஃபீடு மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்கோங்க.
ஓகே, இப்போ இந்த நம்ம மிஷின் இருக்குல்ல மேடம், இப்போ நீங்களே வந்துட்டு தயார் பண்ணுறீங்க, நாங்களே நீங்களே தயார் பண்ணுறீங்க.
ஆமாங்க, ஆமாம், குச்சி புண்ணாக்கு நாங்களே த தயாரிப்போம்.
இந்த மிஷின் வந்து எப்படி ரன் ஆகுது, இது நீங்கள் எப்படி ஆப்ரேட் பண்ணுறீங்க அப்படிங்கிறது ஒரு கிளான்ஸ் சொல்லி.
ஸோ இது பார்த்தீங்கன்னா இதை ஹேமர் மில் சொல்லுவாங்க.
ஆ ஓகே மேடம்.
ஒரு ரெண்டு ரா மெட்டீரியல் மட்டும் நம்ம கிரைண்ட் பண்ணி மிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்குங்க.
ஆ
மற்றது எல்லாமே டைரெக்டாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு ஃபோர்டீன் ரா மெட்டீரியல் நாங்கள் யூஸ் பண்ணுறோம் சார். அதில் மெயினாக வந்து டிஆயில்டு ரைஸ் பிராண்ட், அதில் பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன் வந்து ஃபோர்டீன் பர்சன்டேஜ் இருக்கிற டிஆயில்டு ரைஸ் பிராண்ட் தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். எல்லாத்துக்குமே ஒரு டவுட் இருக்குது, எதனால் டிஆயில்டு யூஸ் பண்ணுறாங்க, ஆயில் கண்டென்ட் இருக்கிறதா இல்லாமல் எதனால் டிஆயில்டு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயில் கண்டென்ட்டை விட ஆயில் எடுத்ததில் தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லா நார்ச்சத்தாகட்டும் புரதச்சத்தாகட்டும் எல்லாமே அதிகமாக இருக்கும். நாங்கள் அதை எல்லாமே லேபில் கொடுத்து தமிழ்நாடு கால்நடை வேளாண் அறிவியல் பல்கலைக்கழகம் இருக்குல்ல, அங்கே எல்லாமே கொடுத்து செக் பண்ணி ரா மெட்டீரியல் முதற்கொண்டு நாங்கள் டெஸ்ட் பண்ணி எவ்வளோ பர்சன்டேஜ் ப்ரோட்டீன் இருக்குது, அதில் ஏதாவது டாக்ஸிமினேட்டர் இருக்கா அப்படிங்கிறது எல்லாமே செக் பண்ணிவிட்டு அப்புறம் தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். அதில் வந்து ரெண்டு ரா மெட்டீரியல் மட்டும் நம்ம கிரைண்ட் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒன்று பார்த்தீங்கன்னா டிஆயில் ரைஸ் பிராண்ட், இன்னொன்று பார்த்தீங்கன்னா மெய்ஸ் மக்காச்சோளம்.
ஓகே, அந்த ரா மெட்டீரியல் பார்க்கலாங்களா ma'am?
Ah raw material oiled rice பிராண்டுங்கிறது high quality high protein content இருக்கிற டிஆயில்டு ரைஸ் பிராண்ட்.
இதுதான் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. இது பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் நாங்கள் காங்கயம் அதிகம் அங்கிருந்து தான் ப்ரை பண்ணோம். இதுலேயே மூணு வெரைட்டி இருக்குது. பட் நாங்கள் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா high quality D oil rice brand தான் யூஸ் பண்ணுறோம்.
ஓ,
இதுவே வந்து கோழி தீவனத்துக்கும் யூஸ் பண்ணுவாங்க.
கோழிக்கு பயன்படுத்திக்கலாம்.
கோழிக்கு கோழி தீவனத்துக்கும் யூஸ் பண்ணுறாங்க.
ஆ,
நாங்கள் இன்னும் அது ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணல. ஆடு மாடு மட்டும் ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ நீங்கள் இதை வந்து இந்த மிஷினில் போட்டு என்னென்ன?
இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிரானுல்ஸ் இருக்குல்ல சார், கிரானுல்ஸ் இல்லாமல் நம்ம வந்து மிக்சிங் போடணும்.
ஆமாம். ஆ.
இந்த கிரானுல்ஸாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மிஷினில் போடுறப்ப இதில் வந்து ஒரு அஞ்சு வகையான கை மாதிரி இருக்குங்க.
ம்
அதாவது நைஸாக கிரைண்ட் பண்ணுறதுக்காக.
ம்
நார்மலாக பல்வரைசர் மிஷின் சொல்லுவாங்க, கிரைண்டிங் யூஸ் பண்ணுவாங்க.
ஆ.
பட் இது வந்து ஹேமர் மில் சொல்லுவாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஹவருக்கு five ton to six ton வரைக்கும் இது கிரைண்ட் பண்ணணும்னு பார்த்தீங்களா.
ம் ம்
இந்த ரெண்டு மட்டும் தான் நாங்கள் கிரைண்ட் பண்ணுவோம். டிஆயில் ரைஸ் பிராண்ட் மெய்ஸ் மட்டும். இந்த இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கிரானுல்ஸ் எல்லாமே கிரைண்ட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி இருக்கிற டிஆயில் ரைஸ் பிராண்டில் வந்து கிரானுல்ஸ் இருக்குங்க. இந்த கிரானுல்ஸ் எல்லாமே கிரைண்ட் ஆகி நைஸாக வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இந்த மிஷின் யூஸ் பண்ணுறோம், ஹேமர் மில் சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இந்த மிஷினுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுலேயே மெய்ஸும் வந்து மக்காச்சோளமும் நாங்கள் அரைச்சி தான் போடுவோம்.
இந்த மிஷினுக்கு அடுத்து என்ன பண்ணுவீங்க மேடம்?
இது அரைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது.
ம்
இவ்வளோ பர்டிகுலர் எம்எம் சல்லடை யூஸ் பண்ணுவாங்க.
ம்
ஏன்னா ரொம்ப நைஸாக அரைக்கிறப்ப பெல்லட்டினுடைய தன்மை வந்து கடினத்தன்மை ஆயிரும்.
ம்
அதாவது பெல்லட் வந்து தண்ணிக்குள்ளே போடுறோம் அப்படின்னா ஒரு இருபது செகண்ட்குள்ளே அதன் அது வந்து கரைஞ்சிடணும். பட் நம்ம ரொம்ப நைஸாக யூஸ் பண்ணுறப்ப அதனுடைய தன்மை வந்து ரொம்ப கடினமாகி கரையாதுங்க, மாடு கடிக்க முடியாது.
ஓகே மேடம்.
அதனால வந்து ஒரு பர்டிகுலர் எம்எம் சல்லடை இருக்குங்க, அதை யூஸ் பண்ணி தான் மெய்ஸ் கிரைண்ட் பண்ணுவோம். இதுக்கப்புறம் இந்த ரெண்டும் அரைச்சதுக்கப்புறம் சார், இந்த ரெண்டும் அரைச்ச பிறகு இதுதான் வந்து மிக்சிங் எல்லாமே எல்லாமே இது வழியாக தான் அந்த மிக்சருக்குள்ளே போகும். கிட்டத்தட்ட ஒரு பதினாலு வகையான ரா மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணுறாங்க சார். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் தான். மினரல் மிக்சர் கூட நாங்கள் வெளியே ஃபாரின் கண்ட்ரீஸ்லேருந்து இம்போர்ட் பண்ணுறவங்க கிட்ட தான் வாங்கி யூஸ் பண்ணுறோம். ப்ளஸ் வந்து டேனுவாஸ்னுடைய மினரல் மிக்சர் தாது உப்பு கலவை அது யூஸ் பண்ணுறோம். அது போக உளுந்தம் போட்டு துவரை போட்டு அந்த மாதிரி ஒரு பதினாலு வகையான ரா மெட்டீரியல்ஸ் ஆர்கானிக் பேஸில் பண்ணிகிட்டு இருக்காங்க. வேறு எதுவும் இதில் கெமிக்கல் எதுவும் ஆட் பண்ணாமல் இதில் போட்டு எல்லாமே மிக்சருக்குள்ளே போகும்.
இதுக்குள்ளே போவோம் இல்லைங்களா?
ஆ மிக்சர், அதுதான் மிக்சர்.
ஓகே. இதுக்கு அடுத்தது என்ன நடக்கும் மேடம்?
ஆ இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுதான் மிக்சர் மிஷின் சொல்லுவாங்க. ஒரு பேட்சுக்கு ஒரு டன் வரைக்கும் நாங்கள் மிக்ஸ் பண்ணுவோம். எல்லா ரா மெட்டீரியலும் இதில் விழுந்த பிறகு இது மொலாசஸ் சொல்லுவாங்க சார்.
ம்
இதுதான் வந்து பெல்லட் வந்து அந்த பைண்டிங் பர்பஸ்க்காக மொலாசஸ், ப்ளஸ் வந்து இதில் எனர்ஜி காம்போனன்ட் இருக்குது மாட்டுக்கு தேவையான, அதுக்காக தான் வந்து இந்த இந்த மொலாசஸ் யூஸ் பண்ணுறது.
ஓகே மேடம்.
வேறு எந்த ஒரு பர்பஸ்க்காகவும் இல்லை. பைண்டிங் ப்ளஸ் எனர்ஜி காம்போனண்ட்டுக்காக இந்த மொலாசஸ் யூஸ் பண்ணுறோம்.
ஆ
எல்லா ரா மெட்டீரியல்ஸும் ரொம்ப வர வரன்னு இருக்கிறப்ப நம்மளுக்கு அந்த பெல்லட் வந்து பெல்லட் குச்சி மாதிரி வராதுங்க, வெறும் மேஷாக தான் இருக்கும்.
ஆ
இது நம்ம மொலாசஸ் போடுறப்ப பைண்டிங் பர்பஸாகவும் ஆச்சு, எனர்ஜி காம்போனண்ட்டாக ஆகுது. அதுக்காக தான் வந்து இந்த மொலாசஸ் யூஸ் பண்ணுறோம். இது எல்லாமே இதில் மிக்ஸ் ஆகும். மொலாசஸ் எல்லா எல்லா ரா மெட்டீரியல்ஸும் ட்ரையாக போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணுறப்ப இந்த கடைசியாக இந்த மொலாசஸ் இந்த பைப் லைன் மூலமாக பம்பு மூலமாக உள்ளே போய் மிக்சரோட அந்த ரா மெட்டீரியல்ஸோட மிக்ஸ் ஆகும். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் நல்லா மிக்ஸ் ஆகணும். ஏன்னா அப்போ தான் எல்லா ரா மெட்டீரியல்ஸ் ப்ளஸ் வந்து இந்த மொலாசஸ் எல்லாமே நல்லா பைண்ட் ஆகும், மிக்சிங்கும் ஆகும். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கன்வேயர் மூலமாக அந்த ஸ்டோரேஜ் டேங்க்கு போகும்.
ம்
அப்படியே டைரெக்டாகவும் நம்ம அந்த கண்டிஷ்னரில் விட முடியாதுங்க.
Okay
Particular small amount of mash மட்டும்தான் அது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கண்டிஷ்னரில் விட்டு தான் நம்ம பெல்லட்டிங் பண்ணுவோம் சார். அதுக்காக தான் இந்த ஸ்டோரேஜ் டேங்க் வச்சிருக்கிறது. இதுலேருந்து இந்த ஸ்டோரேஜ் டேங்க் வந்து இந்த கன்வேயர் மூலமாக இந்த கண்டிஷ்னரில் போடுவாங்க. கண்டிஷ்னர் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இதில் நிறைய நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் மைக்ரோ ஆர்கானிசம் நிறைய இருக்குங்க சார். அந்த ரா மெட்டீரியல்ஸ் என்னதான் நம்ம டாக்ஸிமினேட்டர் யூஸ் பண்ணோம் அப்படின்னாலும் நிறைய ரா மெட்டீரியல்ஸ் கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு நுண்கிருமிகள் இருக்கும். அதை வந்து நாம் அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கண்டிஷனிங். கண்டிஷனிங்கில் நாம் ஸ்டீம் விடுவோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி செல்சியஸ் இருக்கிற ஸ்டீம் மட்டும் விடுது. வெறும் வேறு எதுவும் வாட்டரும் அந்த மாதிரி இல்லை, வெறும் ஸ்டீம் மட்டும் பாய்லர்லேருந்து வெறும் ஸ்டீம் மட்டும் வரும். இதில் நம்ம ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி செல்சியஸில் ஒரு பர்டிகுலர் அது நமக்கு வச்சுருப்பாங்க, ஒரு ஃபார்முலா இருக்குங்க. என்டிடிபியினுடைய எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் ஸ்டீம் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னா அந்த ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி செல்சியஸில் இருக்கிற அந்த ஸ்டீம் வந்து நாங்கள் யூஸ் பண்ணி இந்த பெல்லட் மிஷினில் விருகும். அதாவது அந்த ஸ்டோரேஜ் டேங்க்கும் இந்த கண்டிஷனிங்க்கும் விழுகிற டை அந்த ஸ்டீம் வேகிற டைம் பார்த்தீங்கன்னா வெறும் தேர்ட்டி செகண்ட்ஸ் தான். தேர்ட்டி செகண்ட்ஸ்க்குள்ளே அது வெந்துடணும். இல்லைன்னா ரொம்ப வெந்தது அப்படின்னா அது களி மாதிரி ஆகி பெல்லட் நல்ல குவாலிட்டியில் வராதுங்க. அதனால் அந்த தேர்ட்டி செகண்ட்ஸ்க்குள்ளே அதிலிருந்து இங்கே வந்துடணும். அதுக்கப்புறம் இந்த மிஷின், இதுதான் பெல்லட்டிங், இதுதான் main machine sir, pelleting machine.
okay madam.
இதில் பார்த்தீங்கன்னா உள்ள அந்த ரெண்டு பெல்லட்டைசர் இருக்கும், ப்ளஸ் வந்து டை பார்த்து இருக்கு, டை இருக்குங்க, சிக்ஸ் எம்எம் டை. இது பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃப்ளாட் டைப் தான் போட்டிருக்கோங்க.
ம்
ரிங் டைப் இப்போ ஸ்டார்டிங் லெவலுங்கிறதுனால நாங்கள் ஃப்ளாட் டைப் போட்டிருக்கோம். ஏன்னா இதனுடைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அதை கம்பேர் பண்ணுறப்ப இது வந்து கொஞ்சம் லோவாக இருக்குது. ப்ளஸ் நம்ம அதிகமாக ஆர்டருக்கு வந்து கன்வெர்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ரிங் டைப் போடலாம் அப்படிங்க. இது வந்து ஒன் ஹவருக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் டன் வரைக்கும் நாங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணுவோம். அதுக்கப்புறம் இதிலிருந்து வரப்போ பார்த்தீங்கன்னா பெல்லட் ஹீட்டாக தான் வரும், நம்ம அப்படியே பேக்கேஜிங் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் இதுலேருந்து நம்ம கூலருக்கு கொண்டு போவோம் சார். அது ஒரு ஸ்டோரேஜ் டேங்க். அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஏர் ப்ளோயர் இருக்குங்க. இந்த ரிப்பன் பிளெண்டர் மூலமாக இந்த ஸ்டோரேஜ் டேங்க் வரும். ஸ்டோரேஜ் டேங்க் வந்ததுக்கப்புறம் இதான் ஏர் ப்ளோயர், வேக்கம் மாதிரி அந்த டைப் ஆஃப் ஏர் ப்ளோயர்.
ம் சரிங்க மேடம்.
இது மூலமாக நம்ம வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அதை கூல் பண்ணணும் சார் பெல்லட். ஏன்னா நம்ம ஸ்டீமாக வரப்போ அதை வந்து அப்படியே நம்ம பேக்கேஜிங் பண்ணோம் அப்படின்னா சீக்கிரமாக புழு அந்த மாதிரி நிறைய மைக்ரோ ஆர்கானிசம் அட்டாக் பண்ணி மாட்டுக்கு வந்து அதனால் நிறைய ப்ராப்ளங்கள் வரும்.
ம் சரிங்க.
அதனால் கூல் பண்ணி தான் நம்ம பேக்கேஜிங் பண்ண முடியும்.
ஓகே மேடம்.
ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கூல் பண்ணதுக்கப்புறம் நம்ம இந்த சல்லடை மூலமாக வெறும் பெல்லட் மட்டுமே வராது, வரக்கூடிய எல்லா மாவுமே பார்த்தீங்கன்னா பெல்லட் ஆகாது.
ம்
சைடில் இந்த மாதிரி மேஷும் வரும்.
ம்
அதனால் அதுக்காக தான் இந்த சல்லடை வச்சுருக்கோங்க.
ஓ
இந்த சீவு மூலமாக நம்ம கடைசி லாஸ்ட்டு ஃபைனல் ஸ்டேஜ் இதுதாங்க.
ஓகே
கூலிங்கான பெல்லட் வந்து இந்த சீவேஜ் மூலமாக வந்து இது மூலமாக நம்ம பேக்கில் பேக் பண்ணிடுவாங்க. சைடில் வரக்கூடிய அந்த மேஷ் வந்து மறுபடியும் நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். இதில் வேஸ்டேஜ் கம்மியாக இருக்காது.
ஆ சரி.
வெறும் பெல்லட் மட்டும் இல்லாமல் இந்த சைடில் வரக்கூடிய மேஷ் நம்ம மறுபடியும் ரீப்ராசஸிங் பண்ணிக்கலாம். அதனால் நமக்கு வரக்கூடிய அந்த வேஸ்ட் ஆகக்கூடிய மெட்டீரியலினுடைய குவான்டிட்டியும் கம்மியாகும், நமக்கு ப்ரொடக்ஷன் அதிகமாகும். அதுக்காக தான் இந்த சல்லடை வந்து நம்ம சீவு வந்து யூஸ் பண்ணுறது.
ஓகே.
இவ்வளோதான் ஃபைனல் ஸ்டேஜ். அதுக்கப்புறம் நம்ம ஃபிஃப்டி கேஜி டுவெண்ட்டி கேஜி இந்த டூ பேக்ஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். இதுதான் fifty K G bag sir. Final product இந்த மாதிரி தான் வரும்.
இந்த மாதிரி தான் இருக்குது. இது நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னாவே நல்ல ஸ்வீட்னஸ் ப்ளஸ் சால்ட் அது எல்லாமே கலந்த தன்மை இருக்கு.
ஓ, நம்மளும் மனுஷங்களும் சாப்பிட்லாங்களா?
இல்லை, நாங்கள் எதுவும் கெமிக்கல் யூஸ் பண்ணுறது இல்லைல்லங்க.
ஆ ஆ
அதனால் நாங்கள் வந்து தா தாராளமாக மனுஷங்களும் சாப்பிட்லாம். இப்படி சாப்பிட்டோம் அப்படின்னாங்க சார், அதிகமாக கசப்பு தன்மை இருக்குது அப்படின்னா அதில் யூரியா கெமிக்கல் அதிகமாக யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படி அர்த்தம்.
ஆ ஆ ஆ
ஆனால் எங்களோடது பார்த்தீங்கன்னா ஸ்வீட் சால்ட் அந்த துவர்ப்பு தன்மை அந்த மட்டும்தான் இருக்குது.
ம்
நீங்கள் வேணாலும் சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். இதுதான் ஃபைனல் ப்ராடக்ட்ஸ்.
ஓகே மேடம். ஒரு ஐம்பது கிலோவில் நீங்கள் பேக்கும் நீங்கள் ரெடி பண்ணிக்குவீங்க.
ஆ ஐம்பது கிலோ. ஆமாம், ஐம்பது கிலோ ப்ளஸ் டுவெண்ட்டி கேஜி அந்த ரெண்டு பேக்ஸ் நாங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே கொடுத்துட்ருக்கோம்.
ம் ஓ
அது இல்லாமல் அதிகமாக வந்து கோயம்புத்தூர் மாட்டு பண்ணை, நாட்டு மாட்டு பண்ணைக்கு எல்லாமே எங்களோட ப்ராடக்ட் தான் போயிட்டுருக்கு.
ம் ஓ
அவங்களோட எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபீட் எல்லாருமே நம்ம சைடு வில்லேஜ் சைடு பார்த்தீங்கன்னா தண்ணியில் கரைச்சி தான் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இருக்குது. பட் நம்ம தண்ணியில் கரைச்சி கொடுக்கறத விட ட்ரையாக கொடுக்குறப்ப அதனோட பெனிஃபிட் ஃபுல்லாக மாட்டுக்கு போய் சேருது. எவ்வளோ குவான்டிட்டி ஒரு மாட்டுக்கு யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் நான் இப்போ கொடுக்க போகிறேன் சார். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களோட மாடு மார்னிங் ஒரு ஃபோர் லிட்டர், ஈவினிங் ஒரு ஃபோர் லிட்டர் அந்த மாதிரி கறக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா one K G cup. Morning four litre கறக்குது அப்படின்னா இதில் ஒன் கேஜி கப்பில் ஒரு டூ மக் வந்து ஒரு மாட்டுக்கு கொடுக்கணுங்க சார். நீங்கள் ட்ரையாக கொடுத்தாலும் ஓகே, இல்லை வேறு ஏதாவது தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னாலும் ஃபோர் லிட்டர் கறக்கக்கூடிய மாட்டுக்கு நீங்கள் டூ கேஜி வரைக்கும் நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறோம். நீங்கள் ட்ரையாக கொடுக்குறீங்க அப்படின்னா வேறு எதுவுமே நீங்கள் இது கூட மிக்ஸ் பண்ண தேவையில்லை. வேறு ஏதாவது பருத்தி கொட்டை, மெய்ஸ் மெய்ஸ் அரைச்ச கிரைண்டிங் மெய்ஸ் யூஸ் பண்ணுவாங்க நிறைய பேர், அரிசி அரைச்சி யூஸ் பண்ணுவாங்க. பட் எங்களோட ஃபீடோட நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேணா உங்களோட தேவைக்காக நீங்கள் தவிடு அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா எங்களோட ஃபீடு மட்டுமே யூஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். உங்களுக்கு காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே லோவாக தான் இருக்கும். அதனால் எங்கள் ஃபீடு மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா டூ கேஜி வரைக்கும் ஃபோர் லிட்டர் கறக்கிற மாட்டுக்கு morning two K G, evening two K G அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம்.
இப்போ மாடு கொடுக்கலாங்களா மேடம்?
கொடுக்கல.
நம்மளது மாடு இருக்குது இல்லைங்களா?
ஆ எங்களோடது மாடு இருக்குது சார்.
ஓகே. நீங்களும் கொடுப்பீங்களா மேடம் நம்ம தீவனங்களை?
ஆ நாங்களும் கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
ஓ ஆ
Morning two K G, evening two K G அந்த மாதிரி கொடுப்போம் சார்.
இப்போ இந்த ரெண்டு கிலோ கொடுக்கும்போது பாலினுடைய அளவு வந்து கொஞ்சம் அதிகரிக்குது இல்லைங்களா?
அதிகமாகும் அதிகமாகும் சார். இப்போ ஃபோர் லிட்டர் கறக்கிற மாடு ஒரு த்ரீ டேஸ்க்கு அப்புறம் சிக்ஸ் லிட்டர் அந்த மாதிரி உங்களுக்கு கறக்க ஆரம்பிக்கும்.
கறக்க ஆரம்பிக்கும். ஓகே.
மில்கினுடைய குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டித்தன்மையாக தான் இருக்கும், தண்ணி மாதிரி இருக்காது சார்.
ஓ
இந்த மாதிரி நீங்கள் ட்ரையாக கொடுக்குறப்ப அதனோட சத்து முழுசாவே மாட்டுக்கு போய் சேர்ந்துடும்.
ட்ரையாக கொடுக்கலாம்.
ஆ ட்ரையாக கொடுக்கலாம், இல்லை தண்ணியில் கரைச்சி கொடுக்குறனாலும் ஓகே தான்.
ஆ நல்லா விரும்பி சாப்பிடுது இல்லைங்களா?
ஆ நல்லா விரும்பி சாப்பிடும். இதனால் உங்களுக்கு வயிற்றால போகுது மாட்டுக்கு அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரவே வராது சார்.
ஆ
சாணியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நார் நாராக இருக்காது. நாங்கள் டாக்ஸிமினேட்டர் எல்லாமே யூஸ் பண்ணுறதுனால add on rumen support use பண்ணுற விர்பேக் கம்பெனியினோடது.
ம்
அதனால் உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் எதுவுமே அப்படியே அதனோட சத்து வெளியே வரும் அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் இருக்காது.
சாணம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப நைஸாக தான் இருக்கும்.
சக்தி.
நல்லா ஜீரண சக்தி இருக்கும்.
இருக்குங்க.
தண்ணியில் கரைச்சி கொடுத்தா சீக்கிரம் சாப்பிட்ருவோம்.
தண்ணியில் கரைச்சி கொடுத்தா சீக்கிரம் சாப்பிட்றீங்க.
சீக்கிரம். இது கொஞ்சம் லேட் ஆகும்.
ஆ.
பட் டைஜஷன் பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபாஸ்ட்டாக அதனுடைய சக்திகள் எல்லாம் டைரெக்டாக இதுதான் போய் சேரும் சார்.
Okay madam.
பார்த்தீங்கன்னா நிறைய ஃபீடு யூஸ் பண்ணுறவங்க சொல்லியிருப்பாங்க வயிற்றால போகிறது அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்.
ஆ ஆ
பட் எங்களோட ஃபீடு நாங்கள் ரெகுலராக எங்கள் மாட்டுக்கு இதே தான் போட்டிருக்கோம்.
ஆ
சாணத்தினுடைய தன்மை பார்த்தீங்கன்னா கெட்டியாக தான் இருக்கும். ப்ளஸ் நார் நாராக அந்த மாதிரி எதுவும் இருக்காது சார். நல்லா மாவாக அந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் எவ்வளோ யூஸ் பண்ணாலும் வயிற்றால போகிற பிரச்சனை வராது. செனை பிடிக்கிற கம்ப்ளைண்ட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வராது சார். நிறைய பேர் அதிகமாக யூரியா யூஸ் பண்ணுற ஃபீடு யூஸ் பண்ணுறவங்களோட கம்ப்ளைண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா செனை பிடிக்கிறது, செனை வந்தாலும் செனை நிற்கிறது இல்லை அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க. பட் எங்களோடது யூஸ் பண்ணுற வரைக்கும் பார்த்தீங்கன்னா பத்து பத்து வருஷத்துக்கு உங்களுக்கு வந்து அந்த செனை கம்ப்ளைண்ட் அந்த மாதிரி எதுவும் இருக்குது. எத்தனை ஈத்தாக இருந்தாலும் கன்டினியூஸாக உங்களுக்கு அந்த செனை தன்மை வந்துகிட்டே இருக்கும். செனை ஊசி போட்டிங்க அப்படின்னாலும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நின்றுக்கும். எதுவும் செனை நிற்காம போயிடுது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் வராது வர.
வராதுங்க.
இப்போ இந்த அஞ்சு வருஷத்தில் வந்து நாங்களும் கொடுத்துருக்கோங்க. நான் இப்போ வரைக்கும் எந்த ஒரு கஸ்டமரும் வந்து அந்த செனை பிடிக்கிறதுலன்னு சொல்லி எங்களோட குவாலிட்டியை பற்றி ஒரு
சரிங்க.
எங்களோட பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மாட்டு பண்ணை இருக்குது.
எதுவுமே சொன்னதில்லைங்க.
அவங்க எங்களோட இதை எடுத்து யூஸ் பண்ணுறாங்க.
ஓ, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. இந்த மாதிரி பிஎஸ்சி பேக்ரவுண்டு, அக்ரி பேக்ரவுண்டு இருக்கிறதுனால இந்த மாதிரி மாட்டு தீவனம் எங்களோட சைடு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இண்டஸ்ட்ரீஸ் அதிகமாக இல்லை. எல்லாருமே கடையில் இருந்தோ இல்லை வேற எங்காவது வெளியே போய் ப்ரொக்யூர் பண்ணக்கூடிய ஸ்டேஜ் தான் இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கம்பேரிங் டு ஈரோடு, நாமக்கல் அதை கம்பேர் பண்ணுறப்ப கோயம்புத்தூர் சைடு இண்டஸ்ட்ரீஸ்னுடைய ஸ்ட்ரென்த் வந்து ரொம்ப லோவாக தான் இருக்குது. சரி, அதை பேஸ் பண்ணி இங்கே அதிகமாக யூஸ் இருக்கிறதுனால எல்லா வில்லேஜ்லேயுமே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஒரு மாடாவது இருக்கும். அதை பேஸ் பண்ணி தான் சரி நம்ம இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காக ரெண்டாயிரத்தி இருபதுல இந்த பிஸ்னஸ் ஐடியா கொண்டு வந்து அவர் எங்களோட பஞ்சாயத்து பிரசிடெண்ட்டாக இருக்காருங்க. அவருடைய ஃபுல் சப்போர்ட் மூலமாக தான் நான் இந்த இது ஸ்டார்ட் பண்ணவே முடிஞ்சது சார்.
ஓகே. நார்மலாக இந்த பெல்லட்ஸ் அப்படிங்கிறது வந்து மாடுகளுக்கு வந்து எந்த அளவு நன்மை பயக்குங்க?
அதிகமான நன்மை ஃபீட்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. பீர் வேஸ்ட் இருக்குது, மேஷ் இருக்குது, ப்ளஸ் வந்து அது போக இஜிஜிஎஸ் நிறையா இருக்குது. பட் பெல்லட்னுடைய யூஸ் அதிகமாக என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மேஷ் யூஸ் பண்ணுறப்போ அதனுடைய குவான்டிட்டி வந்து அதிகமாக இருக்குது. பட் அதனோட யூஸ் வந்து ரொம்ப லோவாக தான் இருக்குது. பட் பெல்லட் நீங்கள் பண்ணுறப்ப என்னன்னு பார்த்தீங்கன்னா இது நீங்கள் மேஷ் வந்து ஒரு ஹாஃப் கேஜி ஒன் கேஜி கொடுக்குறீங்க அப்படின்னா இது ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம் அந்த மாதிரி ரேஞ்சில் கொடுத்தாவே அதனுடைய அமௌண்ட் ஆஃப் யூஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் two hundred gram two fifty கிராமில் இருக்கக்கூடிய பெல்லட்லேயே வந்து அதனோட சத்து ஃபுல்லாகவே மாட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக போய் சேர்ந்துரும் சார். அதுதான் வந்து பெல்லட்னுடைய மெயின் பெனிஃபிட் அதுதான் சார்.
போய் சேர்ந்துருங்க. ஓகே
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜுக்கு பிரச்சனை இல்லை. இப்போ நாங்கள் ஒரு பெல்லட் பேக் கொடுக்குறோம் அப்படின்னா நீங்கள் நைன்ட்டி டேஸ் வரைக்கும் வச்சுக்கலாம். ஏன்னா நாங்கள் வந்து ஸ்டீம் விட்டு அதை கூல் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் நைன்ட்டி டேஸ் வரைக்கும் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக வச்சு யூஸ் பண்ணலாம். பட் மேஷ் அந்த மாதிரி எடுக்கிறீங்க அப்படின்னா அது சீக்கிரமாக ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் தேர்ட்டி டேஸ்லேயே அது வந்து புழு பிடிச்சிடும். அதோட காஸ்ட் நமக்கு வேஸ்ட்டு தான். அதுக்காக தான் பெல்லட் ஃபார்மில் போகிறது பெட்டர்.
ஓகே. இந்த ஒரு ஐடியா வந்து நீங்கள் அக்ரி முடிச்சதுனால தான் உங்களுக்கு தோணுச்சுங்களா மேடம்?
இல்லை, அக்ரி முடிச்சதுனாலன்னு இல்லை சார். கண்டிஷனிங் பார்த்தீங்கன்னா அதிகமாக மாட்டு பண்ணைகள் நிறையா இருக்குது. இனி வரும் காலங்கள்லையும் மில்க்னுடைய குவான்டிட்டி ஆல் ஓவர் இந்தியா மட்டும் இல்லாமல் வேர்ல்டு ஃபுல்லாகவே மில்க்னுடைய குவான்டிட்டி அதிகமாக, ஏன்னா அது ஒரு good source of protein, energy எல்லாமே.
அதுக்காக தான் சரி மாட்டினுடைய மாட்டினுடைய ஹெல்த்தும் நம்ம பார்க்கணும், ப்ளஸ் வந்து மக்களினுடைய ஹெல்த்தும் பார்க்கணும். மில்க்னுடைய குவான்டிட்டி லோ ஆகாமல் அதிகமாக கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்து எனக்கு ஃபஸ்ட் இருந்து இருந்துட்டு இருந்து அது மூலமாக தான் இந்த கம்பெனி.
ஓகே, நம்மளுடைய கம்பெனியில் வந்து டைரெக்டாக வந்து ஒருத்தங்க வாங்குறாங்க இல்லை கொரியர் மூலயமா வாங்குறாங்கன்னா மற்ற இடங்களில் வாங்குறதுக்கும் நம்ம டைரெக்டாக வாங்குறதுக்கும் என்ன ப்ரைஸ் வைஸ்?
ம் சார், இப்போ நீங்கள் வெளியே வேணால் விசாரிச்சு ப்ரைஸஸ் நீங்கள் வெளியே எங்கே போய் விசாரித்தாலும் ஓகேங்க சார். இப்போ கிருஷி ஆகட்டும், எஸ்கே ஆகட்டும், இல்லை அதர் கம்பெனி எக்ஸட்ரா நிறையா கம்பெனிஸ் இருக்காங்க. இப்போ நாங்கள் வந்து டுவெண்ட்டி டூ பர்சன்டேஜ் ப்ரோட்டீன் கொடுத்துட்ருக்கோங்க சார். அதுதான் வந்து ஒரு மாட்டுக்கு தேவையான ப்ரோட்டீன். அதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ கொடுத்தீங்க அப்படின்னாலும் அது வெறும் நார் சாணியில் தான் வரும். நாங்கள் அவ்வளோ ஹையர் அமௌண்ட் ஆஃப் ப்ரோட்டீன் இருக்கிற ஒரு ப்ராடக்டே பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு டெலிவரி கொடுத்துட்ருக்கோங்க சார். இப்போ நீங்கள் மற்ற கம்பெனிஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னா fifty K G thousand four hundred, four fifty, thousand five hundred. But அதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆல்ரெடி எல்லா கம்பெனிஸ்னோடதுமே செக் பண்ணி பார்த்துருக்கோம். மக்கள்கிட்ட இருந்து நிறையா ஃபீட்பேக் வாங்கியிருக்கோம். அந்த எயிட்டீன் பர்சன்டேஜ் இருக்கிற ப்ரோட்டீன் இருக்கிறதே பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரி டெலிவரி கொடுத்துட்ருக்காங்க. பட் நாங்கள் டுவெண்ட்டி டூ பர்சன்டேஜ் இருக்கிறதே தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரி ரேஞ்சில் டெலிவரி கொடுக்குறோம். எங்களுடைய குறிக்கோள் வந்து மக்களுக்கு நல்ல குவாலிட்டி போய் சேரணும். ஏன்னா இப்போ நிறைய கெமிக்கல்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால மாட்டுக்கு போகிறது மட்டும் இல்லாமல் மக்களுக்கும் அந்த மில்க் நம்ம ட்ரிங்க் பண்ணுறப்போ அந்த இது டாக்ஸிமின்ஸ் எல்லாமே நமக்கும் வந்து சேரும். அதை வந்து ரெடியூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து இயற்கையை சார்ந்து போயிட்டுருக்கோங்க சார்.
ஓகே, இந்த ஒரு நல்ல விஷயமே போதுங்க மேடம்.
ம் ஆமாங்க சார், நன்மை மட்டும்.
அதாவது நன்மையை மட்டுமே எதிர்பார்த்து ஒரு பிஸ்னஸ் பண்ணால் கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வரலாம்.
ஆமாம், சக்ஸஸ்ஃபுல்லாக.
ஸோ இப்போ வந்து நம்மளுடைய சேனல் பார்த்து நிறைய பேர் ஒரு ஐம்பது மூட்டை நூறு மூட்டை கேட்டாலும் நீங்கள் பண்ணி தருவீங்களா மேடம்?
ம் இல்லை, அப்படி இல்லை சார்.
ஆ ஆ டெலிவரி கொடுப்பீங்க.
நீங்கள் ஒன் பேக் கேட்டீங்க அப்படின்னாலும் நாங்கள் உங்களுக்கு டெலிவரி கொடுப்போம்.
ஓ
ஒரு ஒன் பேக் அந்த மாதிரி கேட்குறாங்க அப்படின்னா டென் டென் கிலோமீட்டர் அந்த மாதிரி,
டென் கிலோமீட்டர் ஃபிஃப்டி பேக்குன்னா
சரிங்க,
ஃபிஃப்டி பேக்ஸ் அந்த மாதிரி அப்படின்னா ஒரு ஃபிஃப்டி கிலோமீட்டர் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு டெலிவரி கொடுத்துருவாங்க.
ஃபிஃப்டி
டீலர்ஷிப் யாராவது கேட்குறாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு நாங்கள் வந்து பெஸ்ட்டான ப்ரைஸில் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
பெஸ்ட்டான ப்ரைஸ்.
பண்ணி கொடுத்துருவீங்க.
யாராவது ஆர்டர் கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஆல்ரெடி இருக்கிற ஓல்டு ஸ்டாக் அந்த மாதிரி எதுவும் கொடுக்க மாட்டோம் சார். ஃப்ரெஷ்ஷான ஸ்டாக் தான் அவங்களுக்கு டே டு டே டே என்ன அவங்களுக்கு ப்ரொக்யூர்மெண்ட் இருக்கோ அந்த அமௌண்ட் ஆஃப் குவான்டிட்டி ஆஃப் அந்த பேக்ஸ் வந்து நாங்கள் புதுசாக ப்ரொடக்ஷன் பண்ணி தான் அவங்களுக்கு டெலிவரி கொடுப்போம் சார். ஓல்டு ஸ்டாக் அந்த மாதிரி நாங்கள் எதுவும் அந்த மாதிரி டெலிவரி கொடுக்க மாட்டோம் சார்.
ஓகே, நம்மளோட லொக்கேஷன் எங்கே?
லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட், மேட்டுப்பாளையம் தாலுக், முடுதுறை பஞ்சாயத்து, மீனம்பாளையம்.
ஓகே, நம்மளுடைய contact number ma'am?
மூணு Sir எங்களோட contact number nine seven double eight double zero double six five one. இன்னொரு நம்பர் பார்த்தீங்கன்னா nine zero nine two five zero double six five one.
Okay, நம்மளுடைய கேட்டில் ஃபார்ம் நம்மளுடைய தீவனத்துடைய பேரும் பற்றி கொஞ்சம் கிளியர்.
இதுதான் சார். எங்களுடைய பெல்லட் வந்து S R S cattle feed special bypass protein pellet. எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏன் ஸ்பெஷல்னு வச்சுருக்கிறோங்கன்னா twenty two percentage to twenty three percentage நீங்கள் லேப்லேயே கொடுத்து செக் பண்ணாலும் எங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை. அந்த பர்டிகுலர் அமௌண்ட் ஆஃப் ப்ரோட்டீன் வந்து எங்களோடது எப்பவுமே ஃபைவ் இயர்ஸாக பண்ணிகிட்டு இருக்கோம். ஃபைவ் இயர்ஸில் ஒரு நாள் கூட அந்த ப்ரோட்டீன் கண்டென்ட் லோ ஆகாத அளவுக்கு நாங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க சார்.
இப்போ ஸ்டார்டிங்லேருந்து அந்த ஃபார்முலா வந்து மாற்றக்கூடாது, ஒரே ஒரு குவாலிட்டி மட்டும் தான் பண்ணணும்னு சொல்லி இப்போ கடைசி வரைக்கும் அதே ஃபார்முலா மாற்றாமல் சேஞ்ச் பண்ணாமல் கொடுத்துட்ருக்காங்க.
கொடுத்துட்ருக்கீங்க சார். ஓகே,
என்னோட உழைப்பு மட்டும் ஃபுல்லாக இல்லைங்க சார், அவர் தான் எனக்கு பேக் போன் எல்லாமே.
அதான்
எல்லா சப்போர்ட்டுமே அவர் வந்து வெளியே தெரியாத அளவுக்கு எனக்கு அந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கார், நல்லா பண்ணியிருக்காரு
எல்லாம் பண்ணியிருக்காருங்க சார். ஓகே, இப்போ ஒரு இந்த பிஸ்னஸ் பண்ணணும்னா நம்ம எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கண்டிப்பாக தேவைப்படுங்க?
சார். இது இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இந்த யூனிட் போடணும் அப்படின்னாவே ஃபிஃப்டி லேக்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்.
ஐம்பது லட்சம் ரூபா கண்டிப்பாக தேவை.
All over building, machineries, E B connection, raw materials procurement எல்லாமே ஃபிஃப்டி லேக்ஸ் சரௌண்டிங்கில்.
சரி, ஆ
அது இல்லாமல் நமக்கு டென் லேக்ஸ் வந்து கையில் இருக்கணும் sir. All over sixty lakhs வந்து நமக்கு கையில் இருக்கணும் இருக்கணும்.
இருக்கணும்.
ஏன்னா டென் லேக்ஸ் எப்படி இருந்தாலும் நமக்கு அந்த அமௌண்ட்டு கிரெடிட்டில் இரு. எல்லா கம்பெனிஸுமே இப்போ கிரெடிட் விட்டு பழகிட்டாங்க.
ம்
அதனால் நாமளும் கிரெடிட் விட்டோம் அப்படின்னா தான் நம்மளோட சக்ஸஸ் ரேட் அதிகமாக இருக்கும்.
நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க மேடம், மிக்க நன்றிங்க.
ஆமாம், ஓகேங்க சார்.
நன்றி sir.
Thank you thank you.
தேடி தேடி நல்ல நல்ல தீவனங்கள் எங்கே அமையும் அப்படிங்கிறத பற்றி நம்ம சேனல் வழியாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. குச்சி புண்ணாக்கு வந்து தயாரிக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து நம்ம இன்றைக்கி அணுகணும். மேடமும் சரி சாரும் சரி நிறைய தகவல்கள் நம்ம கிட்ட பகிர்ந்துட்டாங்க. அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க நிச்சயமாக அணுகுங்க. Siva Arun T V Insta பேஜையும் நீங்கள் ஃபாலோ பண்ண தவறாதீங்க. டில் then bye from உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.